Hello childrens, welcome to Aksa study studio. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செயல்கள். தவழ்தல்,
தவழ்தல்,
நடத்தல்,
நடத்தல்,
தாவுதல்,
தாவுதல்,
ஓடுதல்,
ஓடுதல்,
உண்ணுதல்,
உண்ணுதல்,
எழுதல்,
எழுதல்,
குளித்தல்,
குளித்தல்,
அழுதல்,
அழுதல்,
தள்ளுதல்,
தள்ளுதல்,
பிடித்தல்,
பிடித்தல்,
எறிதல்,
எறிதல்,
வரைதல்,
வரைதல்,
நடனமாடுதல்,
நடனமாடுதல்,
தூங்குதல்,
தூங்குதல்,
பேசுதல்,
பேசுதல்,
பாடுதல்,
பாடுதல்,
விளையாடுதல்,
விளையாடுதல்,
சறுக்குதல்,
சறுக்குதல்,
சிரித்தல்,
சிரித்தல்,
கேட்டல்,
கேட்டல்,
குடித்தல்,
குடித்தல்,
படித்தல்,
படித்தல்,
கைத்தட்டல்,
கைத்தட்டல்,
கொடுத்தல்,
கொடுத்தல்,
சீவுதல்,
சீவுதல்,
ஊதல்,
ஊதல்,
உட்காருதல்,
உட்காருதல்,
இழுத்தல்,
இழுத்தல்,
ஓட்டுதல்,
ஓட்டுதல்,
சண்டையிடுதல்,
சண்டையிடுதல்,
கொட்டாவி விடுதல்,
கொட்டாவி விடுதல்,
ஏறுதல்,
ஏறுதல்,
நீந்துதல்,
நீந்துதல்,
நுகர்தல்,
நுகர்தல்,
ஒளிதல்,
ஒளிதல்,
பார்த்தல்,
பார்த்தல்,
சுவைத்தல்.
சுவைத்தல்.